அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar கைது செய்யப்பட்டிருக்கிறார். திமுக தொண்டரை அரை நிர்வாணப்படுத்திய வழக்கில் முன்னாள் அமைச்சர் jayakumar கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
யோ தம்பியை கூட்டு போய் எட்டாம் நம்பர் ரூம்ல மல்லாக்க படுக்க போய் வந்து மண்ணு மிதிக்கிறேன்.
சார்,
போங்க தம்பி.
மண்ணு மிதிக்க போறீங்களா?
முன்னாள் அமைச்சரான jayakumar சட்டத்தை தன் கையிலே எடுத்துக்கொண்டு திமுக நிர்வாகியின் சட்டையை கழற்றி அவமானப்படுத்தி இருக்கிறார். திமுக இதனை சட்ட ரீதியாக நிச்சயம் எதிர்கொள்ளும். அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில் அம்பலப்படுவார்கள் என்பது நிச்சயம் என்று முதலமைச்சர் கூறியுள்ளார்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில்.
சரி, ஒரு போஸ்ட் கொடுங்க, அப்படி ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன்.
அறிவில உனக்கு?
அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, எதெல்லாம் படம் பழிக்கிறது?
நீங்க தானே சார் எடுக்க சொன்னீங்க.
அது கெட்டப்படா, இது மொட்டை பூ.
அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில்.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? சும்மா.
அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில்.
ஆஹா, அவனா நீ?
ஸ்டாலின் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சுண்ணே.
அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு. பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்கி என் கையில கல் இருக்கி.
அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar கைது செய்யப்பட்டிருக்கிறார். திமுக தொண்டரை அரை நிர்வாணப்படுத்திய வழக்கில் முன்னாள் அமைச்சர் jayakumar கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
யோ தம்பியை கூட்டு போய் எட்டாம் நம்பர் ரூம்ல மல்லாக்க படுக்க போய் வந்து மண்ணு மிதிக்கிறேன்.
சார்,
போங்க தம்பி.
மண்ணு மிதிக்க போறீங்களா?
முன்னாள் அமைச்சரான jayakumar சட்டத்தை தன் கையிலே எடுத்துக்கொண்டு திமுக நிர்வாகியின் சட்டையை கழற்றி அவமானப்படுத்தி இருக்கிறார். திமுக இதனை சட்ட ரீதியாக நிச்சயம் எதிர்கொள்ளும். அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில் அம்பலப்படுவார்கள் என்பது நிச்சயம் என்று முதலமைச்சர் கூறியுள்ளார்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில்.
சரி, ஒரு போஸ்ட் கொடுங்க, அப்படி ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன்.
அறிவில உனக்கு?
அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, எதெல்லாம் படம் பழிக்கிறது?
நீங்க தானே சார் எடுக்க சொன்னீங்க.
அது கெட்டப்படா, இது மொட்டை பூ.
அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில்.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? சும்மா.
அப்போது அவர்களின் சட்டை மட்டுமல்ல, மொத்தமும் கழன்று போகிற வகையில்.
ஆஹா, அவனா நீ?
ஸ்டாலின் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சுண்ணே.
அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு.
பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்கி, இப்ப என் கையில கல் இருக்கி.